எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு ஜீரோ. இந்த கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நிஷாந்த் பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தை மரத்தான் ஓட்டத்தினை வெற்றியாளர் ஆவார். சரிங்களா? அவர் மணிக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் என்ற சீரான வேகத்தில் ஓடி இலக்கினை ஒரு மணி நேரத்தில் அடைகிறார். அவரை தொடர்ந்து ஆராதனா, பொன்மொழி, ஜெயந்த், சத்யா மற்றும் சேத் ஆகியோர் முறையே ஆறு கிலோமீட்டர் பெர் மணி, நாலு கிலோமீட்டர் பெர் மணி, மூணு கிலோமீட்டர் பெர் மணி மற்றும் இரண்டு கிலோமீட்டர் பெர் மணி என்ற வேகத்தில் ஓடி வந்தனர். அவர்கள் அந்த தூரத்தை முறையே ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி மற்றும் ஆறு மணி நேரத்தில் அடைந்தனர். வேகம் நேரம் வரைபடம் வரைந்து அதனை பயன்படுத்தி மணிக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் மணி கிலோமீட்டர் பெர் மணி வேகத்தில் சென்ற கௌசிக் எடுத்துக்கொண்ட நேரத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னாக்கா அட்டவணை கொடுக்கல, நாம் தான் அட்டவணை உருவாக்குறோம். இதில் என்னென்ன வேரியபிள்ஸ் வருது, என்னென்ன மாறி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேகம் எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடினாங்க அப்படின்றது, அடுத்து எவ்வளோ நேரத்தில் ஓடி சேர்ந்தாங்க அப்படின்றது மணியில் கொடுத்துருக்காங்க. அப்போ வேகம் கிலோமீட்டர் பெர் மணி, நேரம் டைம் மணி. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ஆள் வந்து பன்னெண்டு கிலோமீட்ரு வேகத்தில் ஓடினாருன்னா ஒரு மணி நேரத்தில் வந்து சேர்ந்துடுறாரு. ரெண்டாவது ஆள் ஆறு மணி நேரத்து ஆறு கிலோமீட்டர் பெர் மணியில் ஓடினாங்க, ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடினாங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுறாங்க. மூணாவது ஆள் நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடினாங்கன்னா மூணு மணி நேரத்தில் வராங்க. அடுத்த ஆள் மூணு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடினாங்கன்னா நாலு மணி நேரத்தில் வராங்க. கடைசி ஆள் வந்து ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடினாங்கனாக்கா ஆறு மணி நேரத்தில் வந்து இலக்கை அடைகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த டீட்டெயில்ஸை வச்சு நம்ம அட்டவணை போட்டுடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வேகம் வந்து குறைஞ்சிட்டே வருது. பன்னெண்டு, ஆறு, நாலு, மூணு, ரெண்டுன்னு சொல்லிட்டு வேகம் குறைஞ்சிட்டே வருது. அப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகரிச்சிட்டே வருது பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஆறு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வேகத்தை எக்ஸ் அச்சாக எடுத்துக்கிறோம், நேரத்தை ஒய் அச்சாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ அட்டவணையிலேருந்து பார்க்கும்போது எக்ஸின் மதிப்பு குறையும் போது ஒயின் மதிப்பு அதிகரிக்குது. அப்போ ஒன்று ஒரு மாறி வந்து குறையும் போது ஒரு மாறி ஏறுது அப்படின்னா இது வந்து எதிர்மாறுபாடு. இதோட சமன்பாடு வந்து X Y equal to K. இதுவும் வந்து ஒரு விகித சம மாறிலி தான். சரிங்களா? இப்போது இந்த கே கண்டுபிடிக்கிற ஸ்டெப்பு அப்படின்னாக்கா பெருக்கி தான் கண்டுபிடிக்கணும் நம்ம. அப்போ பன்னெண்டையும் ஒன்றையும் பெருக்குனா ஒரு ஆன்சர் வரும். அந்தமாரி ஒவ்வொரு அட்ட அட்டவணையில் இருக்க ஒவ்வொரு காலமுமே நம்ம பெருக்கி பார்த்து பார்க்கணும். ஒவ்வொரு எக்ஸ் மதிப்பு அதோட அதை தொடர்ந்த ஒய் மதிப்பு. ஆறுக்கு கரஸ்பாண்டிங்காக ரெண்டு, நாலுக்கு கரஸ்பாண்டிங்காக மூணு, மூணோட கரஸ்பாண்டிங்காக நாலு, ரெண்டு கரஸ்பாண்டிங் ஒய் வந்து ஆறு. இதெல்லாம் வந்து நம்ம பெருக்கி பார்த்தோன்னா இப்போ எந்த ப்ராக்கெட்டை பெருக்குனாலும் நமக்கு ஆன்சர் வந்து பன்னெண்டு தான் வரும்.
அப்போ கேவோட மதிப்பு பன்னெண்டு. அப்போ அது சமன்பாடு எப்படி வரும் அப்படின்னா எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு பன்னிரெண்டு. இப்போ எதிர்மாறுபாடுனால இது வந்து ஒரு செவ்வக அதிபரவளையம். சரிங்களா? இப்போது அட்டவணையிலேருந்து புள்ளிகள் எடுத்து எழுதுறோம். பன்னெண்டு கமா ஒன்று, ஆறு கமா ரெண்டு, நாலு கமா மூணு, மூணு கமா நாலு, இரண்டு கமா ஆறு. இந்த புள்ளிகளை வரைபடத்தாள் குறித்து இழைவான ஸ்மூத் கர்வ், இழைவான வளைவரையால் நம்ம ஜாயின் பண்ணுறோம், இணைக்கிறோம். சரிங்களா? இப்போ இது அளவு திட்டம் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸில் பெரிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருக்குது, ஒயில் வந்து ஆறு இருக்குது. அப்போ நம்ம ஒரு ஒரு அலகாக எடுத்தாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகாக எடுத்துக்கிறோம், ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்ரு ஒரு அலகாக எடுத்துக்கிறோம். படம் வரைஞ்சிட்டு வந்து நம்ம ஆன்சர் பார்க்கலாம் நம்ம. அப்போ எக்ஸ் அச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அலகாக எடுத்துக்கிறேன், ஒய் அச்சும் ஒவ்வொரு அலகாக எடுத்துக்கிறேன். எக்ஸ் அச்சு வந்து வேகம் கிலோமீட்டர் பெர் மணி, ஒய் அச்சு பார்த்தீங்கன்னாக்கா நேரம், டைம் வந்து மணியில். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பன்னெண்டு கமா ஒன்று, பன்னெண்டு கமா ஒன்று குறிச்சிடுறோம். அடுத்து ஆறு கமா ரெண்டு, நாலு கமா மூணு, மூணு கமா நாலு, ரெண்டு கமா ஆறு. இந்த எல்லா புள்ளியும் நம்ம வந்து ஸ்மூத்தாக நம்ம வரைகிறோம். நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வரைஞ்சிடறோம். நம்ம வரைஞ்சிட்டு அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்கா ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் கௌசிக் எடுத்துக்கொண்ட நேரம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டுக்கும் மூணுக்கும் நடுவில் இரண்டுக்கும் மூணுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா பத்து சின்ன கோடு இருக்கும் நமக்கு. இப்போது ஒவ்வொரு பாக்ஸும் ஒவ்வொரு சென்டிமீட்ரு, உள்ளே வர சின்ன சின்ன கோடு வந்து மில்லிமீட்ரு. அப்போ ரெண்டு புள்ளி நாலுன்னும் போது அந்த இரண்டுக்கு அப்புறம் நாலாவது சிறிய கோடு மில்லிமீட்டர் கோடு. அப்போ டூ பாயிண்ட் ஃபோருக்கு நேராக நம்ம பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த கருவில் ஒரு பாயிண்டில் ஜாயிண்ட் ஆகும். நம்ம அப்படியே லெஃப்டில் எக்ஸ் ஆக்சிஸ்க்கு ஹரிசான்டலாக வரைஞ்சோம்னா ஃபைவ்ல வந்து மீட் ஆகும், அஞ்சில் வந்து மீட் ஆகும். அப்போது ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் நம்ம வந்து நம்ம சென்றோம் அப்படின்னாக்கா அஞ்சு மணி நேரத்தில் நம்ம வந்து இலக்கை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் சொல்லலாம். அதுதான் இங்கே நம்ம அப்படியே வேர்டிங்கில் எழுதிடுறோம். மணிக்கு இரண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் கௌசிக் எடுத்துக்கொண்ட நேரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த கேள்வியில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you very much.